அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் Mageshiyer துபாயிலிருந்து. இப்போ நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வந்து இருந்துட்டு இருக்கு. சார், நான் வந்து பிசினஸ்ல வந்து எனக்கு நல்லா போயிட்டு இருக்கு, ஆனாலும் எனக்கு ஒரு பயம் மனசுல இருக்கு, நான் வந்து இதுல ஜெயிச்சிருவேனா மாட்டேனா, எனக்கு சக்சஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு பய உணர்வுகள் எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. இந்த பய உணர்வுகள் இல்லாம இருக்கிறதுக்கு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, என்னுடைய தொழில நான் வந்து அப்லிஃப்ட் ஆகணும், நல்ல முன்னேற்றம் ஆகணும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்த்தாகணும். என்ன அப்படின்னா, என்ன ஒருத்தர் வந்து சந்திக்கிறாரு. அவர் வந்து என்கிட்ட கேட்கிறார், சார் நான் வந்து சாமி விடாம கும்பிட்டுட்டு இருக்கேன், கடவுளை வந்து விடாம கும்பிட்டுட்டு இருக்கேன் சார், ஆனா பிசினஸ்ல வந்து ரொம்ப தடங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்ப நான் அவர்கிட்ட சில கொஸ்டின்ஸ் வந்து நான் கேட்கிறேன். சார், நீங்க வந்து உங்களுடைய பிசினஸ்ல இன்னைக்கு தோன்ற மாதிரி, நான் ஜெயிக்கணுங்கிற தோன்ற மாதிரி ரெகுலரா நீங்க எண்ணங்கள் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அவர் என்கிட்ட சொன்ன விஷயம், சார் எனக்கு வந்து எப்பவுமே ஆஃப் மைண்ட் சார் அப்படின்னாரு. அவங்க பக்கத்துல இருந்து மனைவி சொன்னாங்க, ஆமாங்க அப்படின்னாங்க. ரெண்டாவது பாயிண்ட் நான் கேட்கும்போது, நீங்க ரைட் டயத்துக்கு உங்க ஆபீஸுக்கு போவீங்களா அப்படின்னு கேட்டபோது, இல்ல சார், நான் வந்து எல்லாத்தையும் நம்பி நம்பியே கெட்டு போனேன் சார் அப்படின்னாரு. மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, வரவு செலவு கணக்குகளை நீங்கள் இருந்து கவனித்துக் கொள்வீர்களான்னு கேட்டேன். இல்ல சார் அப்படின்னாரு. உங்க பிசினஸ் ரிலேட்டடான உங்களுக்கு ஒரு இதா, அதாவது ஆப்போனண்டாவோ இல்ல சேலஞ்சிங்காவோ இருக்கக்கூடிய ஒரு ஆப்போனன்ட் பிசினஸ்காரங்களா, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா உங்க பிசினஸ் சார்ந்து பெரிய நபர்கள்ட்ட என்னைக்காவது தொடர்பு வச்சிருக்கீங்களான்னு கேட்டேன். அதுவும் இல்ல சார் அப்படின்னாரு. சரி சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க சம்பாதிச்ச காசை லாபம் தனியா, அதே மாதிரி முதலீடு தனியா பிரிச்சு பார்த்து நீங்க வந்து வேலை செஞ்சிருக்கீங்களான்னு கேட்டேன். அதுவும் இல்லைங்கிறாரு. சோ இந்த மாதிரி ஒவ்வொன்னா நான் கேட்கும்போது இல்ல இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு அவர் ஒரே ஒரு வார்த்தையை சொல்றாரு. சார் நான் ரொம்ப சாமி கும்பிடுவேன் சார், எனக்கு வந்து ஏன் சார் இப்படி நடக்குது அப்படின்னு கேட்கும்போது நான் கேட்டேன், இறைவனை கும்பிடும் பொழுது இன்னைக்கு ஜோதிடம் பாக்குறீங்க, இத்தனை ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு இருக்கு, ஆனாலும் நீங்க லைஃப்ல கடைபிடிக்கக்கூடிய முறைகளை சரியாக கடைபிடித்தீங்கன்னா உங்க லைஃப்ல ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடியதா இருக்கும். பகவான் கிருஷ்ணர் ரொம்ப அழகா சொல்றார், கடமையை செய், உன் பலனை எதிர்பார்க்காதேங்கிறார். அப்போ கடமையை செஞ்சா போதும், தானாவே பலனை பகவான் கொடுக்கிறார். நான் கொடுக்கறேன், நீ கவலைப்படாதேங்கிறார். நீங்க கடமையே செய்யாம எனக்கு பலன் மட்டும் பகவான் ஏன் கொடுக்கல ஏன் கொடுக்கல ஏன் கொடுக்கலன்னு கேட்டா இது லாஜிக்காவே கிடையாது, நம்மளுடைய மெத்தட்ல வந்து இது கிடையாது அப்படின்னு சொன்னேன்.
ஆமா சார், நீங்க சொல்றது கரெக்டு அப்படின்னு அவங்களுடைய மனைவி வந்து சொன்னாங்க. பாருங்க, லைஃப்ல வந்து வெறுமனே பூஜை புனஸ்காரங்கள் ஜோதிட சாஸ்திரங்கள் மட்டும் கிடையாது, உழைப்புங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த உழைப்பு ரெண்டு விதத்துல இருக்கு. நம்ம பிரெயின் ஒர்க்கு, நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்குன்னு ரெண்டு ஒர்க் இருக்கு. ஸ்மார்ட் ஒர்க், ஹார்ட் ஒர்க்குன்னு. இந்த ரெண்டு ஒர்க்லையும் நீங்க பார்த்து செயல்படணும்னா, இப்ப நான் அவர்கிட்ட கேள்வி கேட்டேன் பாத்தீங்களா, அந்த கேள்வியிலேயே கிரகங்கள் வந்து இருந்துட்டு இருக்கு. நீங்க யாரையா போய் தொடர்பு கொண்டீங்களா? அதே மாதிரி பெரிய நபர்களை பாத்தீங்களா? இல்லைன்னாரு சூரியன் கெட்டு போயிடுது. போய் பாத்தீங்களா? இல்லைன்னாரு சந்திரன் கெட்டு போயிடுது. நீங்க தொடர்ந்து ரெகுலரா டயட்டை ஃபாலோ பண்ணுவீங்களா? புதன் கெட்டு போயிடுது, குரு கெட்டு போயிடுது. பணத்தை லாப நஷ்டம் பார்த்து சரி பண்ணுவீங்களா? சுக்கிரன் கெட்டு போயிடுது. அப்போ இவர் ஜாதகத்துல மேக்சிமம் பாத்துட்டீங்கன்னா இவர் ஆக்டிவ் பண்ணாத பிளானட் நிறைய இருந்துட்டு இருக்கு. இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க உங்களுடைய ஜோதிடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை உங்களுடைய தொழிலுக்காக ஆக்டிவேட் பண்ணோம்னா எல்லா விஷயத்திலையும் நீங்க பெர்ஃபெக்டா இருக்கணும். அப்படி இருந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு நிகழும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.